ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்யம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணோ பக்திశ్చేன்னவலக்ஷணா கிரியேத் பகவதி அத்தாம் தன்மன்யே அதீதம் உத்தமம். ஹரே கிருஷ்ணா. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. இந்த ஒன்பது வித பக்தி தொண்டு முறைகளை பார்த்துட்ருக்கோம். அதில் ஐந்தாவது பக்தி தொண்டு முறையான அர்ச்சனத்தை பற்றி போன ரெண்டு ஆடியோவில் பார்த்துருக்கோம். தொடர்ச்சி இப்போ பார்க்கலாம். கிரகஸ்த பக்தர்கள் ஆன்மீக குருவின் வழிகாட்டலுக்கும் பொருத்தமான ஏற்பாடுகளுக்கும் ஏற்ப விக்கிரக வழிபாட்டு முறையை அர்ச்சனா விதியை மேற்கொள்ள வேண்டும். ஆலயத்தில் விக்கிரக வழிபாட்டை செய்ய முடியாத பக்தர்கள் குறைந்தபட்சம் ஆலயத்தில் நடைபெறும் விக்கிரக வழிபாட்டையாவது பார்க்க வேண்டும் என்று அக்னி புராணம் கூறுகிறது. இவ்விதமாக அவனால் வாழ்க்கையில் வெற்றியடைய முடியும். ஒருவன் தன்னை எப்போதும் பரிசுத்தனாக வைத்துக்கொள்வது விக்கிரக வழிபாட்டின் விசேஷ நோக்கமாகும். கிரகஸ்த பக்தர்கள் தூய்மைக்கு உண்மையான உதாரணங்களாக விளங்க வேண்டும். இந்த விக்கிரக வழிபாட்டுடன் சிரவணமும் கீர்த்தனமும் தொடர வேண்டும். எனவேதான் ஒவ்வொரு மந்திரத்திற்கும் முன்னால் நமக என்ற சொல் உள்ளது. எல்லா மந்திரங்களிலும் குறிப்பான சக்திகள் உள்ளது. அவற்றை கிரகஸ்த பக்தர்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நமக என்று துவங்கும் மந்திரங்கள் பல உள்ளன. ஆனால் பகவானின் புனித நாமத்தை ஜபிப்பவன் நமக என்று பலமுறை ஜபிப்பதன் பலனை பெறுவான்.
பகவானின் புனித நாமத்தை ஜபிக்கும் ஒருவனால் பகவத் பிரேமை என்ற நிலையை அடைய முடியும். அப்படியானால் தீட்சை பெறுவதன் அவசியம் என்ன என்று ஒருவர் கேட்கலாம். இதற்கு விடை என்னவென்றால், ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றமடைந்து பகவத் பிரேமையை அடைவதற்கு புனித நாம ஜபமே போதுமானது என்றாலும் ஜட உடலை பெற்றுள்ள காரணத்தினால் ஒருவன் சுலபமாக களங்கமடையக்கூடியவனாக இருக்கிறான். அதன் காரணமாக அர்ச்சனா விதிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. எனவே ஒருவன் பாகவத முறையையும் பஞ்சராத்திரிகி முறையையும் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். விக்கிரக வழிபாட்டில் இரண்டு பிரிவுகள் உள்ளன. ஒன்று தூய வழிபாடு, மற்றது பலன் கருதும் செயல்களுடன் உள்ள கலப்படமான வழிபாடு. நிலை பெற்றவனாக இருப்பவனுக்கு விக்கிரக வழிபாடு கட்டாயமானதாகும். இந்த விக்கிரக வழிபாட்டு முறையில் ஸ்ரீ ஜென்மாஷ்டமி, ஸ்ரீ ராமநவமி மற்றும் நரசிம்ம சதுர்த்தசி போன்ற பல வகையான விழாக்களை அனுஷ்டிப்பதும் அடங்கும். அதாவது கிரகஸ்த பக்தர்கள் இந்த விழாக்களை அனுஷ்டிப்பது கட்டாயமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் அத்தியாயத்தின் பதங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.